இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த இளைஞர் சமுதாயம் இருக்குல்ல, பர்டிகுலர்லி நான் I'm telling about the girls, 10 வயசு 11 வயசுல ஹார்மோன்ஸ் டெவலப் ஆகுது. Which is not முன்னாடி கிடையாது.
கரெக்ட்.
இல்லையா?
ஏன்னா அவங்களோட உணவு பழக்கம்.
பல பல காரணங்கள் இருக்கு. 10 வயசுல 11 வயசுல ஹார்மோன்ஸ் டெவலப் ஆயிடுது. இப்போ நீங்க இமேஜின் பண்ணி பாருங்க, அவங்களோட நிலைமை என்ன?
சீக்கிரமாவே அவங்க வந்து அவங்களுடைய அந்த ஃபெரோஷியஸ் கேரக்டர்
இருக்கலாம், இல்ல வந்து ஆப்போசிட் செக்ஸ் பத்தி இருக்கக்கூடிய ஒரு ஈர்ப்பு இருக்கலாம்.
ஈர்ப்பு.
இது அந்த வயசுல வந்துடுதுன்னு சொன்னா இது வந்து psychologically that's a problem the girl is undergoing. இதை வந்து யார்கிட்ட பேச முடியும் அந்த கேர்ள்?
கரெக்ட்.
இமேஜின் பண்ணி பாருங்க. இது வந்து ஓப்பன் அவுட் பண்ணன்னு சொன்னா வந்து நம்ம எப்படி பார்ப்போம் அவங்கள?
தப்பா தான் பாக்குறோம்.
இல்லையா? அப்போ என்னன்னு சொன்னா வந்து இவங்களுக்கு ஒன்று counseling பண்றதுக்கு யாராவது இருக்கணும். அந்த ஏஜில், பர்டிகுலர் ஏஜில் இந்த ஹார்மோன்ஸ் டெவலப் ஆகி இந்த கன்ஃபியூஷன் வர சமயத்தில் இவங்களை வந்து தப்பா பார்க்காத கன்சர்னோட பார்த்து அவங்கள வந்து நம்ம அப்ரோச் பண்ணன்னு சொன்னா they will அப்படியே வந்து கொட்டுவாங்க.
கரெக்ட்.
ஆனா வந்து என்னன்னு சொன்னா வந்து இது வேற யார்கிட்டயும் ஷேர் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நம்பிக்கை அவங்களுக்கு வரணும். அப்போ they will அப்படி அந்த மாதிரி பர்சனாலிட்டிஸ் இருக்கணும்.
அதுதான் உண்மை.
இருந்துன்னு சொன்னா கொட்டுவாங்க. ஆனா இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா வந்து இவங்களுக்கு கொட்டுறதுக்கு பயம். அதை வந்து எங்க ஷேர் பண்ணிக்கிறாங்கன்னா அந்த ஏஜ் குரூப் பியர் குரூப்ல ஷேர் பண்றாங்க.
கரெக்ட்.
அதுல சொல்யூஷனே வராது.